One India Tamil Filmibeat நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ 2.0 படத்தோட review பார்க்க போகிறோம். படத்தோடைய கண்டென்ட் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நம்ம செல்போன்கள் கோபுரத்தை பூமி கொண்டு வந்து மனிதர்கள் வந்து நட்டாங்க. இதனால குருவிங்கெல்லாம் செத்து போச்சு. இந்த குருவிங்க ஒரு சூப்பர் நேச்சுரல் பவரோட வந்து மனுஷங்களை பழிவாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன கற்பனை தான் இந்த படம். ஒரு மிகு புனைவு, அதாவது ஃபேண்டசி திரைப்படம் தான் இந்த 2.0. படத்தோட ஸ்டார்டிங்ல அக்‌ஷய் குமார் ஒரு செல்போன் டயர்ல தூக்கு மாட்டி இறந்துடுறாரு, தற்கொலை பண்ணிக்கிறாரு. இதை அடுத்து ஊர்ல இருக்க செல்போன்லாம் வந்து வானத்துல பறந்து போகுது, காணாம போகுது. இதை தொடர்ந்து செல்போன்களாலே நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. ஒரு பெரிய பீதி ஏற்படுது. இதற்காக நடிகர் ரஜினிகாந்த், அதாவது டாக்டர் வசீகரன், சயின்டிஸ்ட் வசீகரனோட ஹெல்ப்பை வந்து கவர்மெண்ட் நாடுது. அவர் சிட்டியை கொண்டு வரலான்றாங்க. ஆனால் முதல்ல ஃபர்ஸ்ட் அப்ஜெக்ட் பண்றாங்க. ஆனால் ஒரு மினிஸ்டர் இறந்ததுக்கு அப்புறம் உடனே சிட்டி வந்து ரோபோ, the 2.0 version robot வராரு. சிட்டி வந்து அந்த அக்ஷய்குமாரோட சண்டை போட்டு நிற்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து அக்ஷய்குமாரோட நியூட்ரலைஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் அவர் திரும்பி வந்து பழி வாங்குறாரு மக்களை. அதெல்லாம் எப்படி, அது எப்படி அவங்க சமாளிச்சாங்க அப்படிங்கிறதான் படம். படம் உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்ம சூப்பராக போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்குமே வந்து ஜெட்டு வேகத்தில் போகுது. எந்த வித குறையுமே சொல்ல முடியாது. ரஜினி கலக்கியிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து செகண்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் படம் வந்து கடைசி ஹாஃப் அன் அவர் படம் செம்ம வெயிட்டான கண்டென்ட், சரியான விஷுவல் ட்ரீட்டு. ரஜினி செம்மையா பண்ணியிருக்காரு. அதுவும் அந்த பழைய சிட்டி ரோபோ மே அப்படிங்கிற அந்த ஷாட்லாம் சான்ஸே இல்லை, செம்ம என்ஜாய்மெண்ட். இதுல இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னா மினி போட்ஸ் அப்படின்னு ஒன்று வருது. மினி போட்ஸ் 3.0. இது செம்ம சர்ப்ரைசிங்காக இருக்கும் கிட்ஸுக்கு. குறிப்பாக வந்து ரஜினி ஃபேன்ஸுக்கு, ரஜினிக்கு நிறைய கிட் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். மேலும் இந்த படத்துடைய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சினிமாட்டோகிராஃபி, 3Dல சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு நிரவ். உண்மையிலே வந்து அவருக்கு எத்தனை கைத்தட்டல் பாராட்டு கொடுத்தாலும் வந்து தகும், அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் AR Rahman, உண்மையிலே அவர் வந்து பற்றி கேட்க வேண்டாம். பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை ரொம்ப துல்லியமாக வந்து ஒவ்வொரு விஷயம் டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்கு ரசூல் பூக்கட்டி. இவ்வளோ பெரிய டீம் சேர்ந்து ஒரு படத்தை பண்ணும்போது அது எப்படி இருக்கும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். உண்மையிலேயே அந்த எதிர்பார்ப்பை கம்ப்ளீட்டாக வந்து பூர்த்தி பண்ணியிருக்காங்க. படத்தோட கண்டென்ட்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் ஒரு ஃபேண்டசி படம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம லாஜிக் எல்லாத்தையும் வந்து மேட்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்படிப்பட்ட ஒரு படம், அதாவது ஹாலிவுட்ல ஸ்பைடர்மேன், பேட்மேன், சூப்பர்மேன் இப்படி நிறைய படங்கள் வந்து பார்த்துருக்கோம், அதெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு படம் தமிழ்லையும் வரும் அப்படிங்கிற போது இதை நிச்சயமா நம்ம வந்து எந்த வித குறையும் சொல்லாம அக்செப்ட் பண்ணிக்கிறதா நம்ம சினிமாவுக்கு செய்யற நியாயமா இருக்கும். ஒரு சினிமா ரசிகராக அதை நாம கண்டிப்பா செஞ்சாகணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் இண்டியா சார்பா இந்த படத்துக்கு நான் வந்து 4.5 ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமா அந்த படத்துக்கு இது தகும் என்றே நான் வந்து சொல்லுவேன்.